என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியங்கள் நடந்தாலும் முதலில் நம்ம பிள்ளையார் சுழி போடுவது வழக்கம். இப்போது நம்ம இப்போ ரீசனாக வந்து நிறைய பசங்க வந்து நிறைய படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறத வந்து கிடைக்கிறது இல்லை. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இவங்க படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், அவங்க செய்கிற வேலை ஒரு விதமாக இருக்கும். சில பேருக்கு படிப்புக்கும் அந்த வேலைக்கும் சுத்தமாக சம்மந்தமே இருக்காது. இப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம எங்கேயாவது நம்ம வெளியில் போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, போய் விநாயகரை பார்த்துட்டு போ, விநாயகர் கோயிலுக்கு சாமி கும்பிட்டு போ, விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்று, இப்படி சொல்லுவாங்க. இது நமக்கு விநாயகர் வந்து என்னத்தை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தனை செய். அதாவது விநாயகருக்கு வந்து இரண்டு மனைவிகள், சித்தி புத்தி அப்படிங்கிறது. சிந்தனையை சீர் செய்து புத்தியுடன் செயல்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கு என்பதற்கான அர்த்தத்தை அவர் நமக்கு உணர்த்துறாரு. அதுக்கு தான் சித்தி புத்தி அப்படிங்கிறது இரண்டு மனைவிகள்னு ஒரு பேரை வச்சுட்டாங்க. இப்போ சொல்லுங்க, நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலையை தேடுவது நல்லதா, அல்லது படித்தா பரவாயில்ல, வேலை கிடைச்சாலும் கிடைக்காட்டி என்னுடைய அறிவை நான் பயன்படுத்தி சிந்தித்து நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிறது செயல்படுறது நல்லதா அப்படிங்கிறது யோசிச்சுக்குங்க. இன்றைய இளைஞர்கள் ஒரு இப்போ ஃபாரஸ்ட்டு, போலீஸு, வக்கீல் இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் இப்போ குரூப் 2, குரூப் 4 எழுதுவீங்க இல்லைங்களா? இந்த மாதிரி மேக்சிமம் ஃபாரஸ்ட்டு போலீஸ்னாவே அவங்க வீட்டில் சார்ந்தவர்கள் யாரேனும் கடகராசி, கடகலகணம், இந்த சில அமைப்புகள் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். இப்போ உங்கள் அமைப்பு இந்த படிப்பு படித்தா எனக்கு அந்த வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பேரும் அந்த ஒரு அமைப்பும் கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் இருக்கும். இந்த கடகராசி கடகலகணக்காரங்க வீட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸு, அரசு அதிகாரத்துறையில் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்களை சார்ந்தவர்கள் யாரேனும் ஒருவர் உடல் பருமனோடு தான் காணப்படுவாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அப்போது ஒவ்வொரு பேரில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சிவனுடைய பெயர், முருகனுடைய பெயர்லாம் அதிகமாக கண்டிப்பாக போலீஸு, வக்கீல் இந்த மாதிரி இருப்பாங்க. நீங்கள் ஃபாரஸ்ட்டு சம்மந்தமான வேலைகளுக்கெல்லாம் மேக்சிமம் பார்த்திங்கன்னா சிவனுடைய பெயர் தான் அதில் இருக்கும் அவங்களுக்கு. இவங்க பயன்படுத்தக்கூடிய எண்களும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு எண்களாக இருக்கும். இப்படி நீங்கள் ஐயோ நான் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை இல்லை, வயசு போகுது அப்படின்னு இன்றைய இளைஞர்கள் வந்து ஒரு எந்த ஒரு வருத்தங்கள் நீங்கள் படணுங்கிற அவசியங்கள் கிடையாது. நீங்கள் ஜாதகத்தை பாருங்கள், உங்களுடைய படிப்பு குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக அதில். ஏன்னா சில பேருக்கு தலையெழுத்தே வந்து பார்த்திங்கன்னா படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், வேலை செய்கிற வேலை வேறு மாதிரி இருக்கும். சில பேர் இன்ஜினியர் படிச்சுட்டு, எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஒருத்தர் பிஹெச்டி முடிச்சுட்டு கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் இந்த வார்த்தையை சொன்னார். இப்படி பல விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய இருக்குங்க.